உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
விரயம் விரயம் விரயம், ஒரே விரய செலவாக இருக்குது, கட்டுக்கடங்காமல் விரயம். எவ்வளோ வருது? முதல் தொகை 3, ரெண்டாவது தொகை 8, மூணாவது தொகை 5, அப்படி வருது சாமி. ஜோசின்னு சொன்னால் அப்படி சொல்லணும், என்ன விளையாட்டா? அதே மாதிரி காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை. இந்த நேரத்தில் யாருக்காவது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது வரும். யாருக்காவது சைனஸ் ப்ராப்ளம் இருந்தால் அது அதிகமாகும். அது முதல் 14 ஜனவரி 25 கணவன் மனைவி பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, சச்சரவு, கருத்து வேற்றுமை. ஒரு திடீர் அதிர்ஷ்டமாக 5ன்ற தொகை வருது. ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த டைமில் நல்லாயிருக்கும். பிள்ளைகளுடைய நல்வாழ்வில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அவங்களுக்கு ஹெல்த் டிசார்டர் வரும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மார்கழி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 15 டிசம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை 10:08 PM முதல் 14 ஜனவரி 2025 செவ்வாய்க்கிழமை 8:53 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன ரிஷபராசி அன்பர்களே, ஆமாம் ஆமாம், இந்த மாதம் ஓப்பனிங்கே எப்படி தெரியுமா சுவாமி இருக்குது? ஐயோ ஏன் கேட்குறீங்க சுவாமி? விரயம் விரயம் விரயம், ஒரே விரய செலவாக இருக்குது, கட்டுக்கடங்காமல் விரயம். ஆமாம், ஒரு பக்கம் கணவன் மனைவியுடைய லடாய், கருத்து வேற்றுமை, பிரிவினை வரலும் போயிடுச்சு. ஏன்? பொருளாதாரம் தான் காரணம். அந்த அம்மாவுடைய நகையை ஒவ்வொன்றா வாங்கி வச்சா தாலியை கூட வாங்கி வச்சுட்டீங்க. இன்னும் ஏதாவது மூக்குத்தி கம்மல் கேட்டால் அந்த அம்மா போன்னு கோச்சின்னு போயிடுச்சு. யார் வீட்டுக்கு? அந்த அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு, அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. ஆமாம் போ.
ஸோ இப்போ நீங்கள் வந்து டைவர்ஸ் ஆகிடுமா அப்படின்ற ஒரு பயத்தில் இருக்கிறீங்க. உழைக்கிறீங்க, கடுமையாக உழைக்கிறீங்க. ஆனால் உழைப்புக்கு ஏற்ற துட்டு கொடுக்க மாட்டேன்றான் அவனும். கேட்டாக்க சார் என்கிட்ட இல்லை சார், அடுத்த மாதம் கொடுத்தேன். யோ, இந்த மாதம் நான் சோறு சாப்பிட வேண்டாமாயா, இன்றைக்கி வேலை செஞ்சதுக்கு அடுத்த மாதம் கொடுத்தா அது வரலும். ஆமாம், அந்தளவுக்கு வசதி இருந்தால் நான் ஏன் வேலைக்கு வரேன்ற அளவுக்கு உங்கள் மைண்டு வாய்ஸு நேரம் அப்படி இருக்குது. ஆமாம். ஸோ ஆழ் மனசில் பல திட்டங்கள் போடுறீங்க, ஒன்று கூட நடக்க மாட்டேங்குது. போங்க, ஒன்று கூட நடக்க மாட்டேங்குது. ஆனால் பாருங்கள், இந்த மாதம் ஆரம்பித்த உடனே 17 டிசம்பர் 2024 செவ்வாய்க்கிழமை முதல் 19 டிசம்பர் 2024 முத்தா 3 மணி வருது சாமி. 3 மணி, மணின்னா அந்த மணி இல்லை, பெல் மணி இல்லை, ஆட்டுற மணி இல்லை, பூஜைக்கு ஆட்டுற மணி இல்லை, MONEY அந்த மணி. பணம், டப்பு மால் ருபியா தினார் எவ்வளோ வருது? முதல் தொகை 3, ரெண்டாவது தொகை 8, மூணாவது தொகை 5, அப்படி வருது சாமி. ஜோசின்னு சொன்னால் அப்படி சொல்லணும், என்ன விளையாட்டா? ஆமாம், அதை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறீங்க. சொத்துக்கள் கைவிட்டு போயிடுமோ போயிடுமோ போயிடுமோன்னு ஒரே பயம் சாமி உங்களுக்கு. பயமோ பயம். என்னது பயமோ பயம் பயம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஆமாம், மெயின் ஃபோக்கஸ்ஸு கணவன் மனைவிக்குள்ளே தான். சண்டை சச்சரவு, பிரிவினை, கோர்ட்டு வழக்கு, ஸ்டேஷன் போகிறது. ஆமாம், அங்கே போய் ஆமாம் காவல் ஆய்வாளர் முன்னாடி கை கட்டி நிற்கிறது, அப்புறமா அங்கே ஒரு சேவநல நிதியை கொடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள். ஆமாம், அதே மாதிரி காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை. இந்த நேரத்தில் யாருக்காவது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது வரும். யாருக்காவது சைனஸ் ப்ராப்ளம் இருந்தால் அது அதிகமாகும். மற்றபடி கல்வி முன்னேற்றங்கள் மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். வெளியூர் பிரயாணம், எங்கேயாவது தப்பிச்சு வெளியூருக்கு ஓடிடலாமான்ற அளவுக்கு சிக்கல். ஆமாம், சிங்கார வேலனா உருவெடுத்திருக்கும். 8/10/2024 டு வருகின்ற 14 ஜனவரி 25 இந்த காலகட்டம் விரயம் விரயம் விரயம், வரவுக்கு மீறி 100 ரூபாய் சம்பாரிச்சா 200 ரூபாய் செலவு, 1000 ரூபாய் சம்பாரிச்சா 2000 ரூபாய் செலவு, 2000 ரூபாய் சம்பாரிச்சா 4000 ரூபாய், 10,000ன்னா 20,000 செலவு, 20,000ன்னா 40,000 செலவு, இப்படி ஓடுது. லட்ச ரூபாய் வருமானம்னா 2 லட்ச ரூபாய் செலவு, இப்படி ஓடுது. எல்லாமே டபுள் டபுளாக ஓடுதியா. ஒரு வரவுக்கு மீறி செலவுயா. என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. சம்பவ மகாதேவா. அடுத்தது 20 அக்டோபர் 2024, அது முதல் 14 ஜனவரி 25 கணவன் மனைவி பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, சச்சரவு, கருத்து வேற்றுமை. அந்த அம்மா கோச்சிங் வீட்டுக்கு போ, நீங்கள் போய் கூப்பிட வரமாட்டேன்னு சொல்ல ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இனிமேல் பார்த்துக்கலாம் டைவர்ஸ். இது அடிப்படை ஜாதகத்தில் டைவர்ஸ் அமைப்பு உள்ளவங்களுக்கு தான், எல்லாருக்கும் கிடையாது, குழப்பிக்கூடாது. அப்படிப்பட்ட நேரம் காது மூக்கு தொண்டையில் 20 அக்டோபர் 2024 14 ஜனவரி 25க்குள்ளே எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு அறுவை சிகிச்சை நடக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு, எச்சரிக்கை.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
லங்ஸில் எச்சரிக்கை, இதில் லங்ஸில் எச்சரிக்கை. பிறகு 28 டிசம்பர் 2024 முதல் 14 ஜனவரி 25 பல விதத்தில் முயற்சி பண்ணுறீங்க. முயற்சியே திருவினையாக்கும் திரு எங்காவது எழுதி வச்சவன்னா தப்பாக எழுதி வச்சுட்டானோன்னு தோணுது உங்களுக்கு. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், இதெல்லாம் ஏவிஎம் சரவணனுக்கு தான் போல இருக்கு. ஆமாம், நமக்கு கிடையாதுப்பா, உலகம் ஒன்றில் சும்மாவே எழுதி வச்சுருக்காங்கப்பா அப்படின்னு. பின்ன என்ன பண்ணுவோம், நீங்கள் முயற்சி பண்ணால் வரமாட்டேங்குது. அடுத்தது 4 ஜனவரி 2025 முதல் 14 ஜனவரி 25 வரலாம். ஒரு திடீர் அதிர்ஷ்டமாக 5ன்ற தொகை வருது. ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த டைமில் நல்லாயிருக்கும். பிள்ளைகளுடைய நல்வாழ்வில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும், அவங்களுக்கு ஹெல்த் டிசார்டர் வரும். மொத்தத்தில் இந்த மாதம் என்பது உங்களுடைய ஆழ்மன லட்சியங்களில் பாதிக்கு மேலே நிறைவேற்ற முடியாமல் கொஞ்சம் பற்றாக்குறையோடு தான் முடியும். ஆமாம், வீட்டு வாடகை கூட 3 மாதத்தில் ஒரு மாதம் தான் கட்ட முடியும், மிச்சம் 2 மாதம் கட்ட முடியாது. அந்த ஒரு மாதமே கட்ட முடிஞ்சதேன்னு சந்தோஷப்படுங்க. அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்களுக்கு நலன் கருதி கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக பணவரு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி என்பதற்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro, Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.